காவல்துறை பாதுகாப்பும் கொடுக்கும், அரசு கேட்கக்கூடிய இடங்களையும் கொடுக்கும். ஆனால் அதை மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இல்லையா? அங்கு அவ்வளவு காலணிகள் கிடந்ததே, ஒரு வாட்டர் பாட்டிலாவது கிடந்ததா? கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தை திசை திருப்ப பாக்குதா தவெக? தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கரூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். இதற்கான அதிகமான மக்கள் அங்கு கூடியதால் கடும் நெரிசலும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதில் பலர் காயமடைந்து மயக்கமடைந்த நிலையில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதேபோல் தவெக தரப்பில் இருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். நேற்று vijay தரப்பில் வீடியோ ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் அரசு தரப்பிலும் விளக்கங்கள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கரூரில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூர் மக்களோடு கலந்து அவர்களுக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் கேட்டு பெற்று செயல்படுத்துவது தொடங்கி படிக்கின்ற மாணவ செல்வங்கள் தொடங்கி அனைவருக்கும் என ஒரு பொது நபராக மக்களிடத்தில் அன்பையும் மதிப்பையும் பெற்று ஒரு சிறப்பான பணிகளை முன்னெடுக்கக்கூடிய இந்த வேளையில் கரூர் மாவட்டத்தில் இப்படி ஒரு துயர சம்பவம் என்பது நடந்திடாத சம்பவம். எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இது போன்ற துயர சம்பவம் கரூர் மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் எங்கும் நடைபெறாத அளவிற்கு அனைவரும் சேர்ந்து இதற்கான முயற்சிகளை நடத்திட வேண்டும். கடந்த மூன்று நாட்களாக இந்த நிகழ்வில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகளை செய்வதிலும் அவருடைய இல்லங்களுக்கு சென்று ஆறுதல் சொல்வதிலும் அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதிலும் எங்களுடைய முழு கவனமும் அமைந்திருந்தது. முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் தேவையான அனைத்து உதவிகளையும் அவர்களுக்கு செய்து கொடுத்துவிட்டு வந்துள்ளோம். ஏறத்தாழ முதலில் நூத்தி பதினாறு பேர் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அதன் பிறகு இறப்புகள் எண்ணிக்கை கூடிய நிலையில் நூத்தி எட்டு பேர் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியிருக்கிறார்கள். இப்பொழுது ஐந்து பேர் கரூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலும் இரண்டு பேர் மதுரை அரசு மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். விரைவில் இவர்களும் பூரண குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்று வேண்டுகிறேன். இந்த துயர சம்பவம் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத மிக மோசமான ஒரு துயர சம்பவம். இந்த நிகழ்வில் கட்சிகள் பார்க்காமல் இயக்கங்கள் பார்க்காமல் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களுக்கு உதவிய தருணமாக அமைந்திருக்கிறது. பொதுவாக அரசியலாக பார்க்கவில்லை, தயவு செய்து மனிதாபிமானத்துடன் பாருங்கள்.